வணக்கம். காளமேக புலவருடைய பாடல்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். காளமேக புலவர் திருமலை ராயர் இடத்துல பணிக்கு சேர்கிற பொழுது அங்கு ஏற்கனவே ரொம்ப நாட்களா பணியில இருக்கிற புலவராக இருக்கிற அதிமதுர கவிராயரை சந்திக்க நேற்படு ஏற்படுகிறது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு சிறு உரசல் ஏற்படுகிறது. புலமைக்கும் புலமைக்கும் எப்போதும் போட்டி இருக்கும் இல்லையா? ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உரசல் ஏற்படுகிறது. அவர் ரொம்ப நாளாக இருக்கிறவர், இவர் புதுசாக வந்தவர். அந்த ஏற்றுக்கொள்ளுக கூடிய மனப்பக்குவம் இல்லாமல் அதிர அதிமதுர கவிராயர் கஷ்டப்படுறாரு. அவர் சொல்றாரு, என்னை வாழ்த்தி நீ பாட்டு பாடுன்னு சொல்லி காளமேக புலவரை கேட்கிறாரு. காளமேக புலவர் பாட மாட்டேங்கிறார். அவர் திருமலை ராயரை வாழ்த்தி பாடுகிறார். ஆனால் அதிமதுர கவிராயரை பாடுகிற பொழுது அவரை வந்து ஒரு இகழ்ச்சியா சொல்லுகிற மாதிரியான ஒரு பாடலை பாடி விடுறாரு. நம்ம அந்த பாடலை ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? காட்டுக்குள்ள இருக்கிற மதுரம் தான் இதுக்கு எதுக்கு இவ்வளவு மதுரம் என்பது ஒரு காட்டு சரக்கு, எதோடு சேராத ஒரு சரக்கு, அந்த சரக்குக்கு எதுக்கு இவ்வளவு பெருமை அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடலை ஏற்கனவே அவர் பாடியதை பார்த்தோம். இப்பொழுது என்ன பண்றோம்னா, இந்த அதிமதுர கவிராயர் ஒரு நாள் தெருவில் வந்துகிட்டு இருக்காரு, குதிரையில வர்றாரு. இப்ப எதிரில் காளமேக புலவர் நடந்து வந்துகிட்டு இருக்காரு. இப்போ அந்த குதிரையில வருகிற அதிமதுர கவிராயரை பார்த்த உடனே கிண்டல் பண்ற மாதிரி ஒரு பாட்டு பாடுறாரு. யாரை பத்தி பாடுறாருன்னா, அவர் அதிமதுர கவி வருகிற அந்த குதிரையை பாடுகிறார். அதாவது உன் குதிரையை கூட நான் பாடுவேன், உன்னை பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற விதமான ஒரு கருத்தாக இந்த பாடலை பாடியிருப்பார். இந்த பாடலை பாருங்களேன். கோ குதிரை நின் குதிரை கோவன் மதுரா ஒன்னார் மா குதிரை எல்லாம் மண் குதிரை, தூ குதிரை தூண்கல் கரை குதிரை சொக்கன் குதிரை சதுரங்க குதிரைகளேயாம் அப்படின்ற பாடலை பாடுறாருங்க. அதாவது கோ குதிரை நின் குதிரை, உன்னுடைய குதிரை அரசனுடைய குதிரை. அதாவது குதிரையை புகழ்ந்து பாடுறாரு. குதிரையை பாடுவேன் ஆனால் உன்னை பாட மாட்டேன்ற கருத்துல குதிரையை பாடுகிறார். குதிரை வந்து அரசகுலத்து குதிரையா இருக்குது, நல்ல பெரிய குதிரையா இருக்கிய. கோவன் மதுரா திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் தான் அந்த அதிமதுர கவி. அதனால அவர் என்ன சொல்றாரா, கோவன் திருக்கோவிலூரை சேர்ந்த மதுரா மதுர கவி அப்படின்னு ஒரு பட்டத்தோட இருக்கிறவரை பே வெறும் பேரை சொல்லி மட்டும் கூப்பிடுகிறார். மதுரா ஒன்னார் மா குதிரை, உனக்கு எதிரில் இருக்கிற குதிரைகள் எல்லாமே, இந்த குதிரைக்கு எதிரில் இருக்கிற மற்ற குதிரைகள் எல்லாமே மா குதிரை, எல்லாம் மண் குதிரை, எதிரில் இருக்கிற எல்லா குதிரைகளையும் மண் குதிரைகள், தூ குதிரைகள், தூ இதெல்லாம் ஒரு குதிரையா அப்படின்னு சொல்லி கேவலமா பேசுகிற அளவுக்கு இருக்கிற குதிரைகள். தூண் கல்கு அரை குதிரை, தூண் கல் இருக்கு இல்லைங்களா, கல் தூண் இருக்கும், கோயில்கள் எல்லாம் கற்றூண் இருக்கும், அதுல குதிரையை செதுக்கி வைத்திருப்பார்கள். அப்படி செதுக்கப்பட்ட குதிரை இருக்க பத்தி அதுக்கும் அரை குதிரை, அதை விட அரை அளவே இருக்கிற ஒரு சின்ன குதிரை இது சொக்கன் குதிரை என்றாரு. சொக்கன் இல்லையா, மதுரையை ஆட்சி செய்கிற சொக்கன் என்ன பண்றாரு, சொக்கனுடைய குதிரை எது? நரி. நரியை தான் பரியாக்கி அவருடைய அமைச்சர் அவருடைய பக்தருக்காக விற்க வருகிறார் சொக்கநாதர் இல்லைங்களா? அதனால சொக்கனுடைய குதிரை, சொக்கனுடைய குதிரை எது? நரி. சொக்கனுடைய குதிரை இது வந்து குதிரை கிடையாது, இது பார்க்கறதுக்கு நரி மாதிரில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிரிசில சொல்றாரு. இது உயிர் இல்லாத சதுரங்க குதிரைகளே யாம். இது சதுரங்கத்துல இருக்கிற குதிரை காய்கள் இருக்கு இல்லைங்களா, அது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார சொல்றாரு, இந்த குதிரைக்கு எதிரில் நிக்கிற அந்த மதுரகவிராயருடைய எதிரில் இருக்கிற எதிராளிகளுடைய குதிரைகள் எல்லாம் இகழ்ச்சியாக பேசி மதுரகவியினுடைய குதிரையை உயர்வாக பேசுகிறார். என்ன உள்பொருள் என்ன அப்படின்னா, உன் குதிரையை கூட நான் பாடுவேன், உன்னை பாட மாட்டேன் அப்படின்னு சொல்வதுதான் இது இருக்கும். இன்னும் குதிரைகளை பற்றி இன்னும் இரண்டு மிக அழகான பாடல்களை பாடியிருக்கிறார். அதை அடுத்த பகுதியில பார்ப்போம்.